நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக நாம் இல்லத்தில் இருந்தபடி எத்தனையோ பல அற்புதமான ஆலயங்களை தரிசித்து கொண்டே வருகின்றோம். அப்படி தரிசித்து வரக்கூடிய பட்டியலில் 108 திவ்ய தேசத்தை தான் நாம் ஸ்மரித்தபடி இருக்கின்றோம். இந்த 108 திவ்ய தேச வரிசையில கிட்டத்தட்ட 49 திவ்ய தேசங்களை நாம் தரிசித்து விட்டோம். இன்றைய தினம் 50வது திவ்ய தேசத்திற்குள்ளே நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். இந்த 50வது திவ்ய தேசமும் தொண்டை நாட்டை சேர்ந்த திருப்பதி தான். தொண்டை நாட்டு திருப்பதிகளில் ரொம்ப முக்கியமான ஒரு க்ஷேத்திரமாக இருக்கின்றது. இந்த க்ஷேத்திரமானதும் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய திருத்தலம். காஞ்சிபுரத்துல உலகளந்த பெருமானாக ஆச்சரியமா சேவை சாதிக்கக்கூடிய திருஊரகம் அப்படிங்கிற திருத்தலத்தை பற்றி தான் இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். திருஊரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருத்தலமானது பெருமாளுடைய ஒரு காருண்யத்தை நமக்கு காட்டுகின்றது. இதனுடைய சரித்திரமானதை நாம் ஸ்மரித்தோமேயானால் இன்னும் இதனுடைய பெருமை எப்பேற்பட்டதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே 2 திருத்தலங்களை பார்த்தோம். என்ன திருத்தலம் அப்படின்னு பார்த்தா திருநீரகம் அப்படின்னு சொல்லி ஒரு திருத்தலத்தை நம்ம பார்த்திருக்கோம். இந்த திருநீரகமாகட்டும், திருக்காரகமாகட்டும், திருக்கார்வானமாகட்டும், இவ எல்லாருமே இருக்கிற திருத்தலம் எதுன்னா அங்க முக்கியமா இருக்கக்கூடிய பிரதான பெருமாள் யாருன்னா உலகளந்த பெருமாள் இந்த திருஊரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான். அப்படிப்பட்ட இந்த ஊரக பெருமாளை தான் இன்றைய தினம் நாம் ஸ்மரிக்க இருக்கோம். இங்க பெருமாள் தாயாருக்கு என்னென்ன திருநாமம் அப்படிங்கறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். பெருமாளுக்கு உலகளந்த பெருமாள்னு பேரு, திருவிக்கிரமன் அப்படின்ட்டு பெயர். மேற்கே நோக்கி நின்று திருக்கோலத்துல இருக்கார் பெருமாள் இங்க. அதே போல தாயாருக்கு அமுதவல்லி தாயார், அமுதவல்லி நாச்சியார் அப்படின்னு திருநாமம் இருக்கின்றது. உற்சவருக்கு பேரகத்தான் அப்படின்ட்டு பெயர் இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு. அது மாதிரி தீர்த்தம் நாக தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. விமானமானது சார ஸ்ரீகர விமானம் அப்படின்ட்டு பெயர். இங்க யாருக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தா மகாபலி சக்கரவர்த்திக்கு யதேஷ்டமான சிறப்பு. உலகளந்த பெருமாள்னு சொல்லிட்டாலே முதல்ல மகாபலியத்தான நம்ம எல்லாரும் நினைக்க வேண்டும். எத்தனை தரம் உலகளந்த பெருமானை நாம் சேவித்தாலும் ஒவ்வொரு தரமும் அவர் மகாபலிக்கு காண்பித்த அந்த காருண்யமானதை நாம் மறக்கவே முடியாது. அதனால தான் ஆண்டாள் கூட இந்த பெருமாளை பத்தி நிறைய பாடுறா அப்படிங்கிறத நம்ம முதல்லயே பார்த்திருக்கோம். எங்கெங்க ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு பாடியிருக்கா. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றின்னு ஒண்ணு பாடியிருக்கா. அதை தவிர ரொம்ப அழகா அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே அப்படின்னு பெருமாளை பற்றி இப்படி இந்த திருவிக்கிரமனாக வந்த அந்த அழகான ஒரு லீலைய தன்னுடைய திருப்பாவையில கூட நிறைய கோதை பாடியிருக்கா. நிறைய ஆழ்வார்கள் பெருமாள் வந்து மாவலிக்கு அனுகிரகம் செய்ததை பாடி இருக்கின்றார்கள். அந்த விதத்துல மகாபலி சக்கரவர்த்தி, உலகளந்த பெருமாள், இவா ரெண்டு பேரையும் நாம் பிரிக்கவே முடியாது. இப்போ உலகளந்த பெருமாளாக அவர் எப்ப வந்தார்னு எல்லாருக்குமே தெரியும். திதி அதிதி அப்படின்னு சொல்லி காஷ்யபருக்கு ரெண்டு மனைவிமார்கள். அப்படி கஷ்யபருக்கு இருக்கக்கூடிய ரெண்டு மனைவிமார்களுக்கும் நிறைய புத்திரர்கள் உண்டு. இந்த திதி புத்திரர்கள் அதிதி புத்திரர்கள் அப்படின்னு பங்காளி சண்டைத்தான் எப்பொழுதுமே. திதி புத்திரர்கள் எல்லாம் அசுரர்கள், அதிதி புத்திரர்கள் எல்லாம் தேவர்கள். இந்த அசுரர்கள் எப்பொழுதும் தேவர்களுக்கு ஏதாவது ஒரு ஹிம்சை கொடுத்துட்டே இருந்துட்டு இருக்கா. அப்படி இருக்கும் பொழுது பெருமாள்கிட்ட அதிதி பிரார்த்தனை பண்றா. பெருமாள் நானே உங்களுக்கு வந்து குழந்தையா அவதாரம் பண்றேன், அதற்கு அந்த பயோவிரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கணும்னு சொல்றார். பயோவிரதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பால் அன்னமானது, பால்ல அன்னத்தை நன்னா வேக வச்சு அந்த அன்னமானதை பகவானுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டியது இந்த பயோவிரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை நீங்கள் அனுஷ்டானம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்றார். பிரசாதம் ஸ்வீகரிச்சுக்கிறது பின்னாடி. அப்படிப்பட்ட அந்த பயோவிரதம் அந்த பலனாக பயோததியை விடுத்து பெருமாள் கிளம்பி வரார். கிளம்பி வந்த பெருமாள் அவதாரம் பண்ணினார். வாமனமூர்த்தியாக அவதாரம் பண்ணினார். அதிதிக்கும் கஷ்யபருக்கும் அவதாரம் பண்ணினார். அந்த வாமனமூர்த்தியானவர் குழந்தையா பிறந்த உடனேவே விஸ்குன்னு எழுந்து நின்னுட்டாராம். ஏதோ பிறந்தார், அப்படியே ஒரு 10 மாசம் ஆறுது, நீந்தறது, தவழறது, நடக்கிறது, ஓடுறது, பேசுறது அப்படிங்கிற ப்ராசஸ் எல்லாம் எதுவுமே இல்லையா. பிறந்த உடனே பட்டுன்னு எழுந்து நின்னுட்டாராம். ஏன்னா வந்த காரியம் அப்பேற்பட்டது இல்லையா. அதனால வந்து உடனே வாமனமூர்த்தி அப்படி நின்றார், பேசினார், எல்லாம் பண்ணினார். உபநய சம்ஸ்காரங்கள் எல்லாம் முடிகிறது, எல்லாம் அவாவா ஒன்னொன்னு கொடுக்குறா. எல்லாவற்றையும் வாங்கிண்டு அங்கேந்து கிளம்பி நேரா மகாபலியின் இடத்துல வரார். மகாபலி அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு பார்த்தா, விஸ்வஜித் யக்ஞம் அப்படின்னு சொல்லக்கூடியதை பண்ணிட்டு இருக்கார். யாரும் தங்களை ஜெயிக்க கூடாது, அசுரர்களை ஜெயித்து விடக்கூடாதுங்கிறதுக்காக சுக்கராச்சாரியார் சொல்லி அவருடைய ஆலோசனையின்படி அந்த விஸ்வஜித் யக்ஞத்தை பண்ணிட்டு இருக்கார். இப்ப இந்த யக்ஞம் பூர்த்தி ஆகணும், அதனுடைய பலன் அவளுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு அந்தணருக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு பிரம்மச்சாரி முக்கியமா தேடணும். பிரம்மச்சாரி எங்க தேடினாலும் அன்றைய தினம் கிடைக்கல. ஏன் கிடைக்கல? வாமனமூர்த்தி அங்க போக போறார் பிரம்மச்சாரியாக. அதனால எங்கேயுமே பார்த்தா எவ்வளவோ வளவீசி தேடி பார்க்கறா, ஒரு பிரம்மச்சாரி அன்னைக்கு கிடைக்கல. அந்த மாதிரி இவ தாபமா இருந்துட்டு இருக்கா, ஒரு பிரம்மச்சாரி கிடைக்க மாட்டாளா கிடைக்க மாட்டாளான்னு ஏங்கின்னு இருக்கிற சமயத்துல விஸ்கு விஸ்குன்னு துணூண்டு சரீரம், ரொம்ப குள்ளமா இருக்கக்கூடியவர் வாமனமூர்த்தி, கொடையும் வச்சுண்டு கமண்டலத்திலையும் கையில வச்சுண்டு அழகா அப்படி நடந்து வராராம். அப்படி நடந்து வரதை பார்த்த உடனே ஆஹா ஒரு பிரம்மச்சாரி வந்துட்டார்னு மகாபலிக்கு பரம சந்தோஷம் ஏற்படுகின்றது. சரி, அந்த பூனல்னு சொல்லக்கூடியது உபநயனம் பண்ணிட்டு இருப்பா இல்லையா, அந்த பூனலை பார்த்தே கண்டுபிடிச்சுடலாம் அவ பிரம்மச்சாரியா கிரகஸ்தாசிரமா அப்படிங்கறத. ஏன்னா பலருக்கு ஒரு சந்தேகம் வரக்கூடாது இல்லையா, பிரம்மச்சாரின்னு எப்படி கண்டுபிடிச்சார், பார்த்த உடனே எப்படி தெரிஞ்சது அப்படின்னு இருக்கலாம். ஒண்ணு வயசு, ஆனா பழைய காலத்துல பால்ய விவாகம் அப்படிங்கறதெல்லாம் இருந்துட்டு இருந்தது. அதனால அதை வச்சு எப்படி அவ பிரம்மச்சாரின்னா அந்த பூனலை பார்த்து கண்டுபிடிப்பா. அப்போ இதை பார்த்த உடனே பிரம்மச்சாரி வராருன்னு தெரிஞ்சு கொடுத்து, தெரிஞ்ச உடனே மகாபலி அவருக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அந்த பிரம்மச்சாரியை கூப்பிடுறார். அவர் என்ன சொல்றார், வாமனமூர்த்தி வந்த உடனே நான் கேட்கறதெல்லாம் உங்களால கொடுக்க முடியாதுன்னார். இப்ப எப்பொழுதுமே என்ன, உங்களால இதை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டா அவளுக்கு உடனே நான் செஞ்சு காண்பிக்கிறேன் பார் அப்படிங்கிற ஒரு உன்மத்தம் ஏற்படுமோ இல்லையோ, அந்த மாதிரி பெருமாள் இங்க பண்ணினாராம். அப்போ இல்ல இல்ல நீர் எது கேட்டாலும் தருவேன்னார். இல்ல தர முடியாதுன்னார். நான் நீங்க கேட்டுதான் பாருங்க, என்னிடத்துல இருக்கிறத எதுவா இருந்தாலும் கேளுங்க, நான் தாராளமா அதை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயார்னார். பேச்சு மாற மாட்டேனார். சத்தியம், பேச்சு மாற மாட்டேன், நீர் எதை கேட்டாலும் தருவேன்னார் மகாபலி. உடனே பார்த்தார் பெருமாள், என் காலால 3 அடி நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே மகாபலி அந்த காலை பார்த்தார், அது ரொம்ப இத்துணூண்டா இருக்கு. அந்த காலால 4 அடி அடைஞ்சாதான் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டே கம்ப்ளீட் ஆகும், அவ்வளவு சின்ன பாதத்தோட தான் அவர் வரார். பார்த்தார், இந்த காலால 3 அடி என்ன பேர போறதுன்னார். அதெல்லாம் இல்லை, நீர் கூட எனக்கு அது போரும்னார். சரி தந்தோம்னு அந்த கமண்டலத்துல அப்படி தீர்த்தத்தை வார்க்கணுமோ இல்லையோ, தீர்த்தத்தை வார்த்த வாளுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கறச்ச சுக்கராச்சாரியார் வந்து தடுத்தாரா, மகாபலி கொடுக்காத வந்திருக்கிறது பெருமாள் அப்படின்னு சொல்றார். அப்படியும் அவர் கேட்கல, வந்திருக்கிறது பெருமாளாகவே இருந்தாலும் அவர் கை கீழே இருக்கு, அவருக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியம் அவருடைய கையோங்கி, அவருடைய கைக்கு ஓங்கி இருக்கு, என்னுடைய கை இல்லையா, என் கை தான் அப்ப கூட மேலோங்கி இருக்கு அப்படின்னு மகாபலி சொல்கின்றார். பெருமாள் தான் எல்லாருக்கும் கொடுப்பார், ஆனா நான் பெருமாளுக்கே கொடுக்கிறேனே அப்படின்ட்டு அவர் நினைச்சுக்கிறாராம் மகாபலி. அந்த மாதிரி சமயத்துல சுக்கராச்சாரியார் மேலும் போய் தடுக்கிறார். அந்த கமண்டலத்தினுடைய முனை அதுல போய் அப்படி அடைச்சுக்கிறாராம் தீர்த்தம் விழாதபடிக்கு. அப்பதான் கீழே ஒரு தர்பை இருக்கு, அதால எடுத்து கீறு விட்டார். அந்த கண் பார்வையானதை சுக்கராச்சாரியார் இழந்தார். ஒரு கண் போர்து அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி சுக்கிர பார்வை வக்கர பார்வைன்னு சொல்லுவா. எப்படி சுக்கராச்சாரியாருக்கு அது பெருமாள்னு தெரிஞ்சது அப்படின்னா, இவர் விஸ்கு விஸ்குன்னு நடந்து வரும் பொழுது எங்க போறார்னு அவருடைய வக்ஷஸ்தலத்துல இருந்து தாயார் ஒரு நிமிஷம் எட்டி பார்த்தாளாம். தாயார் எட்டி பார்த்ததை சுக்கராச்சாரியார் பார்த்துட்டார். அதனால அவருக்கு முதல்ல தெரிஞ்சு கொடுத்து வந்திருக்கிறது பெருமாள்னு. அப்படி சொல்லியும் மகாபலி கேட்கல, என்ன முயற்சி பண்ணியும் வார்ப்பதை தடுக்க முடியல. அப்ப வாமனனாக வந்தவர் அந்த தீர்த்தம் விழுந்ததோ இல்லையோ, அடுத்த நிமிஷம் திருவிக்கிரமனாக ஓங்கி உலகளந்தார். முதல் அடியானத்தை பூலோகத் முழுக்க வைக்கிறார். அதுக்கேத்த மாதிரி தன் காலை பெருமாள் சுருக்கிக்கிறார். ஏன்னா அதை விட பெருசா அவர் பாதம் போகும்.
ஆனா இருக்கிற இடம் இவ்வளவு தாங்கிற மாதிரி அவர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாராம். அதே மாதிரி அடுத்து மேல் லோக்கத்துக்கு போறது அடுத்த பாதம். மூன்றாவது அடியை எங்க வைக்கிறேங்கிறச்ச மகாபலி தன்னுடைய சிரசை காண்பிக்க அந்த சிரசுல அழுத்தி அவருக்கு பாதாள லோகம்னு சொல்லக்கூடியதையே கொடுத்துட்டார் அப்படிங்கிறது மகாபலியினுடைய ஒரு சரித்திரம்னு நமக்கு தெரியும். நிகிரகம் இல்லாத அவதாரம், அனுகிரகம் மட்டுமே பகவான் பண்ணின ஒரு அவதாரம் இந்த திருவிக்கிரமனாக, வாமனனாக வந்து திருவிக்கிரமனாக மகாபலிக்கு அனுகிரகம் பண்ணினார். ஆனா மகாபலி கேட்கிறார், எனக்கு அந்த உலகளந்த தரிசனத்தை பார்க்கணுமே, பாதாளத்துல இருந்து என்னால சரியா பார்க்க முடியுமானா முடியாது. நான் உங்களை கொல்லணும்னு வந்தேனா, உங்களோட சண்டை போடணும்னு வந்தேனா, அந்த மாதிரி எதற்குமே வரல இல்லையா, அதனால எனக்கு தாபமா இருக்கு, அந்த உலகளந்த கோலத்தை அடியேனுக்கு காண்பித்து தர வேண்டும் என்று கேட்க சத்யவிரத கஷேத்திரத்துல உலகளந்த பெருமாளாக மகாபலிக்கு தரிசனம் கொடுக்கிறார். ஆனா அவர் பாதாளத்துல இருக்கார், அவருக்கு ஏற்பது போல தரிசனம் கொடுக்கணும் இல்லையோ. அதனால பெருமாள் பார்த்தாராம், கவலை கொள்ளாதீர், ஆச்சரியமா இன்னொரு சேவை உமக்கு தருகிறேன் என்று சொல்லி செவரோட செவுத்தா ஒரு தரிசனம் கொடுக்கிறாராம். எப்படி கொடுக்கிறார்? இப்ப இந்த ஊரனுடைய பெயர் என்ன? ஊரகம் அப்படின்னு. ஊரகம்னா என்ன? பாம்பு இல்லையா, சர்ப்பத்துக்கு தான் ஊரகம் அப்படின்ட்டு பெயர். அப்போ செவுத்தோட செவரா ஆதிசேஷனாக, சேஷனாக, சர்ப்பமாக அங்க மகாபலிக்கு தரிசனம் கொடுக்கிறாராம். அவருக்குத்தான் ஊரகத்தான் அப்படின்ட்டு பெயர். இன்னைக்கும் நீங்க கோவிலுக்கு போனேன்னா இந்த பெருமாள் உலகளந்த பெருமாள் நமக்கு நேரா இருப்பார், நன்னா ஆஜானுபாகுவா இருப்பார். அந்த கச்சங்களை கூட பார்த்தேன்னா அவ்வளவு அழகா இருக்கும் அந்த வேலைப்பாடுகள். அந்த பெருமாள் நம் கண் முன்னாடி இருந்துட்டு இருப்பார் உலகளந்தபடி. அந்த மண்டபத்துல இடது பக்கமா பார்த்தேன்னா இந்த ஊரகத்தான் சன்னதி இருக்கு, கம்பி போட்டு வச்சிருப்பா, அந்த இடத்துல பூட்டிருப்பா. அந்த ஊரகத்தான் சன்னதி போய் பார்த்தாலே இருட்டாதான் இருக்கும். ஏன்னா பாதாளம் இல்லையா, பாதாளத்துல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஓரத்துல அங்க ஊரகத்தான் இருப்பார். அவ்வளவு ஆச்சரியமான ஒரு சேவை. இன்னைக்கு இந்த நாகதோஷம் சர்ப்பதோஷம் எல்லாம் நிறைய இருக்கு இல்லையா, அந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னா இந்த பெருமாள்கிட்ட தான் போகணும். ஊரகத்தாண்ட போனா அந்த தோஷங்கள் அத்தனையுமே நமக்கு சரியாயிடுறது. இந்த சர்ப்பதோஷத்தினால தான் கல்யாணம் ஆகல, சர்ப்பதோஷத்தினால தான் உடம்பு அவளுக்கு படுத்துறது, சர்ப்பதோஷத்தினால தான் குழந்தை இல்லை, இப்படி சொல்லிட்டு நிறைய உண்டு இல்லையா. அத்தனை பேரும் நேரா போய் இந்த ஊரகத்தானத்தான் தரிசனம் பண்ணணும். அப்படி தரிசனம் பண்ணினா எப்பேற்பட்ட இடையூறையும் ஊரகத்தான் களைந்து விடுவார். அதோட அங்க பெருமாளுக்கு அப்படின்னு சொல்லி இந்த கண்டருளுதல் அப்படின்னு உண்டு, பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்வது, நிவேதனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அங்க என்ன விசேஷம்னா ஒரு பாயசம் ரொம்ப ரொம்ப விசேஷம், ஊரகத்தான் பாயசம்னு பேரு. பல பேர் வேண்டிக்கிறதே உண்டு, அவளுக்கு இந்த காரியம் ஆச்சுன்னா ஊரகத்தானுக்கு பாயசம் போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கிறவா உண்டு நிறைய. அந்த மாதிரி அந்த ஊரகத்தானுக்கு ஒரு பாயசத்தை கண்டருளுவா. அந்த பிரசாதத்தை நம்ம ஸ்வீகரிச்சுட்டோனாலே போரும், எல்லா விதமான கஷ்டங்கள்ல இருந்து நமக்கு விமோச்சனம் ஏற்படுகின்றது.
அவ்வளவு மகாத்மியம் கொண்டது இந்த ஊரகத்தான் சன்னதி அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்க ஆழ்வார்களெல்லாம் மங்களாசாசனம் அவ்வளவு அழகா பாடியிருக்கா. இந்த Divya Desam அப்படின்னு பார்க்கும் பொழுது நீரகத்தான் அப்படிங்கிற திவ்ய தேசத்துலயும் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஊரகத்தான் அப்படின்னு சொல்லி திருமங்கை ஆழ்வார் பாடினார். நம்ம முதல்ல பார்த்தது திருமங்கை மன்னனோட பாசுரம் தான். அதுல என்ன ஒரு பாவத்துல அவர் சொல்றாருன்னா, தாயார் தன் கிளியின் இடத்துல சொல்றாளாம், பெருமாளுடைய வெவ்வேறு நாமங்களை சொல்லி, ஏ கிளியே நீயும் சொல்ல, உன் வாயால அதை கேட்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி கிளிய பார்த்து தாயார் சொல்ல சொல்வதாக அந்த பாவத்துல திருமங்கை மன்னன் ரொம்ப அழகாக அந்த பாசுரத்துல எழுதியிருக்கார். திருமங்கை மன்னன் எப்படி பாடினார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி திருமழிசை ஆழ்வாரும் இங்க மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். 6 பாசுரங்கள் இந்த பெருமாளுக்கு உண்டு. அவ்வளவு ஆச்சரியமான பெருமாளை பற்றி பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் அவருடைய 108 திருப்பதி அந்தாதி அப்படின்னு சொல்லக்கூடியதுல அழகா பாடுறார். முக்கியமா மாவலிக்கு எப்படி அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிறத அவருடைய அந்த பாசுரத்துல நமக்கு அழகாக சொல்கின்றார். அவர் எப்படி சொல்றார் அப்படின்னு பார்த்தா, நேசத்தால் அன்றுலகை நீர்வார்க்க நேசத்தால் அன்றுலகை நீர்வார்க்க வைத்தளந்த வாசத்தாய் என் தலைமேல் வைத்திலையேல் நேசத்தால் அன்றுலகை நீர்வார்க்க வைத்தளந்த வாசத்தாய் என் தலைமேல் வைத்திலையேல் நாகத்தால் பாரகத்துள்ளன்றே நாகத்தால் பாரகத்துள்ளன்றி நான் பாழ் நரகில் வீழ்ந்தேன், பாழ் நரகில் வீழ்ந்தேன். சொல் ஊரகத்துள் நின்றாயுரை, ஊரகத்துள் நின்றாயுரை, ஊரகத்துள் நின்றாயுரை, ஊரகத்துள் நின்றாயுரை ஊரகத்துள் நின்றாயுரை நின்றாயுரை நின்றாயுரை. மாவலியை வந்து எந்த பாதத்தால் அளந்தாயோ அதே பாதத்தால் எனக்கும் ஒரு நல் பேரை தர வேண்டும். இல்லைன்னா எனக்கு நரகம் தானே, உன்னுடைய பாதத்தை பிடித்து கொண்டால் அவர்களுக்கு நரகம் ஏது என்று சொல்வது போல பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ஊரகத்தானை பத்தி அவ்வளவு அழகா பாடியிருக்கார். அப்படிப்பட்ட ஊரகத்தானுக்கு திருப்பல்லாண்டு கூறுவோமாக. அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.